சமீபத்துல yogi babu அவருடைய சர்ச்சை மிகப்பெரிய அளவுல போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, காசு கேட்டாலே தப்பா பேசுறாங்கன்னு madhumitha அவங்க ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். yogi babu அவரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல என்னை பத்தி தவறா இவங்க 3 பேரும் பேசியதாகவும் தனிப்பட்ட முறையில போன் போட்டு கேட்டா நீங்க எங்களை கவனிக்கவே இல்ல, அதனாலதான் இப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி yogi babu குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. ஆனா அவரு யாரோட பெயரையும் வந்து அங்க குறிப்பிடல. ஆனா நிறைய பேர் வந்து ஒரு பிரபலமான சேனல் தான் இவங்க தான் இப்படி பேசியிருக்காங்கன்னு சொல்லி இந்த விஷயத்த பெரிய அளவுல கிளப்பி விட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நிலையில சமீபத்துல அந்தணன் அவரும் பிஸ்பி அவரும் சக்தி அவரும் ஒரு சில பதிலடிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி yogi babu அவர் தான் படப்பிடிப்பு தளத்துல நடிகர் ஒருவரத்தோட அந்த நடிகர் வந்து don't touch அப்படின்னு சொல்லிட்டாரு. இதனால yogi babu அவரு ரொம்பவே மன வருத்தத்துக்கு ஆளானாரு. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவத்தை நடிகர் yogi babu அவர் தான் எங்க கிட்ட வருத்தத்தோட சொன்னாரு அப்படின்னு bismi அவரு சொல்லியிருப்பாரு. இப்ப அந்த விஷயத்தை ரொம்ப வெளிப்படையாவே அஜித் அவர் தான் இப்படி சொன்னாருன்னு yogi babu அவர் சொன்னாருன்னு சொல்லி வெளிப்படையா சொல்லிட்டாங்க. நாங்க ஊடகத்தோட அறத்துல தான் நிறைய விஷயங்களை வெளியே சொல்லல அப்படிங்கிற மாதிரி bismi அவரு சொல்லியிருக்காரு. இது எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அஜித் அவர் வந்து தீண்டாமையை கடைபிடிச்சாரா அப்படின்னு நிறைய பேர் கேள்வியை எழுப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம yogi babu அவர்கிட்ட நாங்க பணமெல்லாம் கேட்டதா சொல்றாங்க, ஆனா நாங்க அப்படியெல்லாம் கேட்கல. yogi babu அவரு நம்பக்கூடிய திருத்தணி முருகன் கோவிலுக்கு வந்து சத்தியம் பண்றோம், அவரையும் வந்து சத்தியம் பண்ண சொல்லுங்க, குழந்தைகளையும் கூட்டிட்டு வர சொல்லுங்க, நாங்களும் குழந்தைகளை கூட்டிட்டு வரோம். இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. ஆனா எங்கள் மீது வைக்கப்பட்ட விமர்சனத்துக்கு நாங்க கட்டாயமா பதில் கொடுத்தே ஆகணும். நாங்க இப்படியெல்லாம் ஒருத்தர்கிட்ட கையேந்தணும்னு அவசியம் கிடையாது. yogi babu அவரு ஒரு நாளைக்கு 25,000 பக்கம் சம்பளம் வாங்குறாரு. சொல்ல போனா வருமான கணக்குல நிறைய விஷயங்களை அவரு கொண்டு வர்றதே இல்ல, கருப்பு பணமா வாங்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் bismi அவரு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் யாருக்குமே தெரியாமையும் இருக்கு. சில நேரத்துல சினிமா திறமைசாலிகளை கோபுரத்துல உட்கார வைக்கும், பல நேரங்கள்ல குப்பைகளை உட்கார வைக்கும். அப்படிப்பட்ட குப்பை தான் yogi babu அப்படின்னு கடுமையான வார்த்தைகளால அவரு பேசியிருக்காரு. இது ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த வீடியோவுக்கு இப்ப நிறைய கருத்துக்களும் வந்துட்டு இருக்கு. இதுக்கு yogi babu அவரு என்ன பதிலடி கொடுக்க போறாரு அப்படிங்கறத பொறுத்திருந்துதாங்க பார்க்கணும். அதே போலதான் madhumitha அவங்க சமீபத்துல ஒரு சில பேட்டிகளை கொடுத்திருந்தாங்க. அதுல நிறைய உண்மைகளை சொல்லியிருக்காங்க. அதாவது புதுமுக நடிகை அப்படின்னா பட வாய்ப்பு பெரிய விஷயம், சம்பளத்தை கொடுக்காம ஏமாத்திருவாங்க. காமெடி நடிகைகள் மற்றும் துணை நடிகைகள் சில பேர் சம்பளம் வாங்குறதுக்கு படாத பாடுபட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு படத்துல நடிக்க நம்ம சரின்னு சொன்னா முக்கியமான விஷயமே அந்த படத்துல நடிச்சா சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனா சம்பளத்தை கொடுக்கவே மாட்டாங்க. பல வழிகள்ல முட்டி மோதி பார்த்து கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. அப்ப கொஞ்சம் கோவப்பட்டு சம்பளத்தை எப்பதான் கொடுப்ப அப்படின்னு கேட்டுட்டா போதும், இவ ரொம்ப கோவக்காரி, இவளை படத்துல ஒப்பந்தம் செய்யாதீங்க அப்படின்னு மற்ற தயாரிப்பாளர்களுக்கும் சொல்லிருவாங்க. அந்த பிரச்சனை எல்லா பக்கமே நடந்துகிட்டு இருக்கு. காசு கேட்டாலே தப்பா பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி madhumitha அவங்க ஒரு சில விஷயங்களை ரொம்பவே உடைச்சு பேசியிருந்தாங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.